திருச்சிற்றம்பலம். யாருமே காணோம்.
திருச்சிற்றம்பலம் நண்பர்களே, லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்து விட்டு கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்கீங்க, லைக் செய்து விட்டு கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்யுங்க, முடிந்தால் பதிவிடுங்க.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்த மாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி, ஆரா இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தை உள் நின்று அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன்யான் கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணதற்கெட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாய் என் பெரும் சீர் பொல்லா வினையோன் புகழுமாய் ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய்ப் பல்விருகமாய்ப் பறவையாய்ப் பாம்பாய்க் கல்லாய்ப் பேயாய் மனிதனாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய்ச் செல்லா நின்ற எத்தாவரச் சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஐயமானமாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி எஞ்ஞானம் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஐயமானமாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்றொழுமின். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தைநூல் தேனுருவி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்தொடியார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்றொழுமின். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே.
உள்ள போட்டுறவா சைடில்?
ஆ.
Okay, thank you.
பாய் பாய். ஆ. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்றொழுமின். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தைநூல் தேனுருவி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்தொடியார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியோர்க்கு தாயில் சிறந்த தயவான தத்துவனே.
மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கு மாரியனே தேச அருள்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராத நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஒறுத்தார் உள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருகியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பானே யாவையுமாய் அல்லையுமா ஜோதியினை துன்னிருளை தோன்றாப் பெருமையனே ஆதியினை அந்தம் நடுவாகி யல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வால் தங்கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வைப் போக்கும் வரவும் புணர்வுமிலாப் புண்ணியனே காக்கும் என் காவலனைக் காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றின் தேற்றே. அன்பர்க்கு அன்பானே யாவையுமாய் அல்லையுமா ஜோதியினை துன்னிருளைத் தோன்றாப் பெருமையனே ஆதியினை அந்தம் நடுவாகி யல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வால் தங்கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வைப் போக்கும் வரவும் புணர்வுமிலாப் புண்ணியனே காக்கும் என் காவலனைக் காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றின் தேற்றே தெளிவென் சிந்தனையுள் ஊற்றான உண்ணா அமுதே வேற்று விகார விடக்குடுப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்று போற்றிப் புகலிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமை கள்ளப் புலக்குழம்பைக் கட்டழிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓ என்று சொல்லற்கரியனே சொல்லிய திருவடிக்குள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் நண்பர்களே. கிருஷ்ணன் சுப்பிரமணியம் திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்யுங்க.
திருச்சிற்றம்பலம் சிவ சொந்தங்களே, லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாம் இன்னைக்கு வந்து 63 நாயன்மார்களின் ஒருவரை பற்றி பார்க்க போகிறோம். அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால் பதிவிடுங்க. என்னுடைய லைவோட தலைப்பிலே வந்து அவருடைய பெயர் வந்து இருக்கு. முடிந்தால் அவரை பற்றி தெரிந்தால் பதிவிடுங்க. 63 நாயன்மார்கள், ஒவ்வொரு நாயன்மார்களின் குறுகிய கதைகள் இருக்கு. நாயன்மார்கள்னா ஃபர்ஸ்ட் என்ன? 63 நாயன்மார்கள் என்பவர்கள் சைவ சமயத்தை சார்ந்த சிவபெருமானை முழுவதுமாக வழிபட்டு தங்கள் அரிய பக்தியால் இறைவனை அடைந்த 63 நாயன்மார்களின் அடியார்கள் ஆவார்கள். அவர்களில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர், கண்ணப்பர் போன்ற அடங்குவார். மேலும் இவர்கள் பல்வேறு சமூக பின்னணியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர், கண்ணப்ப நாயனார், காரைக்கால் அம்மையார், சிறுத்தொண்ட நாயனார், பூசலார் நாயனார், ஆதிபத்த நாயனார், அப்பர், திருநாவுக்கரசர் நாயனார்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து இருக்காங்க. பல்வேறு குலங்களை சேர்ந்தவர்கள் இவர்கள். வேளார்கள், வணிகர்கள், மன்னர்கள் என பலதரப்பட்ட பின்னணியில் இருந்து வந்தவர்கள். தியாகங்கள் வந்து தங்கள் அசைக்க முடியாத பக்தியால் இறைவனையே ஆட்கொண்டவர்கள். உதாரணமாக அரிவட்டிய நாயனார் தன் கழுத்தை அறுத்து கொள்ள முயன்ற போது இறைவன் தோன்றி அருள் பாலித்தார். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய நாயன்மார்களின் பக்தி வந்து மிக மகத்துவமாக இருந்திருக்கு. உன்னதமான உண்மையான தன்னலமின்றி சுயநலமின்றி பக்தியால் வந்து இறைவனை ஆட்கொண்டு மோட்ச நிலையை அடைந்தவர்கள் தான் இந்த 63 நாயன்மார்கள்.
இந்த 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு சைவ சமயத்தில் வளர்ச்சிக்கும் இறை பக்தியின் மேன்மைக்கும் உதாரணமாக விளங்குகிறது. அந்த 63 நாயன்மார்களில் நாம் வந்து ஆல்ரெடி 3 நாயன்மார்களின் வரலாறை பார்த்துட்டோம். இன்று வந்து நான்காவதாக வந்து இருக்கிற சேலப்பாண்டிய மன்னன் நாயனார் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் பதிவிடுங்க. சேர சோழ பாண்டியன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ சேர சோழ பாண்டியன் அதில் முதலாவது வருவர் தான் நம்மளுடைய இன்றைய கதாநாயகன். அவரை பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால் பதிவிடுங்க. அப்புறம் லைவில் இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்யுங்க. அப்போ தான் இந்த லைவ் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். அமர்நீதி நாயனர், அறிவாலட்டர் நாயனர், ஆனந்த நாயனர், இசை நாணியர், இடங்குழி இயற்கை நாயனர் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர், இளையங்குடி மாறன் அவரும் வந்து ஒரு மிக சிறந்த சிவபக்தன். கணநாதர், கானம் புலவர், கண்ணப்பர், கலிய நாயனர், காரைக்கால் அம்மையார், சடைய நாயனர், சத்தி நாயனர், சிறு தொண்டர், சுந்தரமூர்த்தி நாயனர், திருக்குறிப்பு தொண்டர்கள், திருஞான சம்பந்தர் மூர்த்தி, திருநாவுக்கரசர், திருநாளை போவார், திருநீலகண்டர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், திருநில நாயனர், திருமூலர், நரசிங்க முனைவர், புகழ்ச்சோழன், பூசலார், முருகநாயனர், மூர்த்தி நாயனர், மெய்ப்பொருள் நாயனர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாயனர்கள் இருக்காங்க. 63 நாயன்மார்கள் இருக்காங்க. அதில் நம்ம ஆல்ரெடி 3 நாயன்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நான்காவதாக பார்க்க போகிறோம். அவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் பதிவிடுங்க.
லைவ்ல இருக்கீங்க, ஒருத்தங்களுக்கு கூட நாயன்மார்களை பற்றி யாருக்குமே தெரியாதா? ஓம் நம சிவாய. வாங்க பிரபா இந்து, எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம.